இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கட்கிழமை பாக்கியதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 22. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 423 775ங்க. 28/9/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 507 167. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்ததும் எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வின்னிங் வீடியோ போடலிங்க, நம்ம வந்து போஸ்ட் தான் ஷேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஓப்பன் போஸ்ட் இன்றைக்கி 2:30 மணிக்கே போட்டிருப்போம், பார்த்து செக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 167க்கு 267. சரிங்களா? இன்னும் நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? 67 பேர்லேயே நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? 267 867. சரிங்களா? 567. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 167க்கு 107ம் கொடுத்துருந்தோங்க. இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருக்குங்க. ஏபிபிசி ஏசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 6 7ம் சரி, சரிங்களா, 1 7ம் சரி கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருந்தது. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? ஸோ என்னுடைய அம்புல் ரெக்வஸ்ட் தான் இது. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுறது கஷ்டமான ஒரு விஷயம் இல்லைங்க. சரிங்களா? வீடியோ அப்படி ஓடிட்டு இருக்கும், கீழே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும், சரிங்களா, இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் கொடுப்பாங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம் டெய்லிங்க. சரிங்களா? டெய்லியுமே நம்ம 2D winning கொடுக்குறோம். டெய்லியுமே 2D winning கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. நம்ம இப்போ இன்றைக்கி உண்டான கெஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 6 0 4. சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 3 5 1. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 6 3.
2 9ங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு 3 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க எல்லாத்துலேயுமே, சரிங்களா? எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சி போர்டில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 28, சரிங்களா? 2 8 28 22 55 கவனத்தில் வச்சுக்கோங்க. 74 73 97 63 எல்லாம் பாருங்கள். 3ஆம் நம்பர் வச்சு இவ்வளோ கொடுத்துருக்கோம். 3 3 14. அடுத்து பார்த்தீங்கன்னா 25 28ம் கொடுத்துருக்கோம், 25ம் கொடுத்துருக்கோம். 4 4 8 7 9 8 கவனத்தில் வச்சுக்கோங்க. அந்த கவனத்தில் வச்சுக்கோன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர். மிஷின் நம்பரில் வரலைன்னா எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தலாம். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது பார்த்தீங்க அப்படின்னா 6 3ங்க, சரிங்களா? 6 3, சரிங்களா? உங்கள் கணக்கில் 8ஆம் நம்பர் வந்தால் இங்கே நீங்கள் 8ஆம் நம்பர் வச்சுக்கலாம், சரிங்களா? 8 3 யூஸ் பண்ணலாம். பட் என்னுடைய கணக்கில் 6 3 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்ததுன்னு எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சப்போர்ட் ஒரு 0 கொடுத்துருக்குங்க, சரிங்களா? கண்டிப்பாக ஒரு 0 அந்த மாதிரி தான் நம்ம போர்டில் அமைஞ்சிருக்கு. 6 3 0 இல்லைன்னா 5, சரிங்களா? இதனுடைய பவர் தான் அந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ஆல் போர்டு இப்படி தான் இருக்குது, சரிங்களா? உங்களோட கெஸிங்கோட அதை எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 8ன்னு கொடுத்துருக்கோம். இந்த 2 8 என்னன்றது எல்லாத்துக்கும் தெரியுங்க. தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? Free guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணக்கூடிய விஷயம் தான். என்ன பண்ண சொல்கிறோம் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இடம்லாம் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் ஒரு லைக் தட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைக் வந்து எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும், சரிங்களா? நம்மளை நிறைய பேர் பிடிச்சிருக்கு, நம்ம வீடியோ பார்க்குறாங்க, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு இது கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்குன்றதுனால நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் இன்னும் டைமிங் சீக்கிரமாகவும் 3 மணிக்கு ஓப்பன் போஸ்ட் போட்டுருந்தோம், இன்றைக்கி 2:40க்கு போட்டிருக்குங்க, சரிங்களா? இன்னும் முன்னாடியே கூட நம்ம கொடுக்கலாம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்தவங்க கூட கொடுக்கலாம். அந்த ஓப்பன் போஸ்ட் போகிறதுக்கும் நீங்கள் எல்லாத்துக்குமே உங்களுடைய சப்போர்ட் வேணும், சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா தான் பண்ண முடியும். அதனால தாங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய வீடியோ உங்களுக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஏன் பிடிச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், சரிங்களா? பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃபஸ்ட்டு லைக் பண்ணி அவங்க விருப்பத்தை தெரிவிங்க. நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை இன்னும் வந்து என்கரேஜ் பண்ணி நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் ஆகும், கொஞ்சம் சீக்கிரம் எஃபோர்ட் எடுத்து கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொடுப்போம், சரிங்களா? guessing எடுத்து சீக்கிரமாகவும் கொடுப்போம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், 10லேருந்து 15 ABC winning daily 2D winning கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு எம்சி guessing குரூப்பில் சீக்கிரமாகவே ஷேர் பண்ணி விட்ருவோம். இதுலேருந்து நீங்கள் 5 பேர் எடுக்கணும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing கொடுப்போம், சரிங்களா? அது மிஷின் நம்பர் 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள கொடுப்போம். மேட்ச் பண்ணிங்கன்னாவே நீங்கள் டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். அதனால தான் எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஎஸ் வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லி தேடி தட்டுங்க. இப்போ நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D numbers பார்த்தீங்கன்னா 282, 928, 27, 582. இந்த 82 பேர் பாருங்கள். 2 8 2 8ஆக இருக்கட்டும், 82 பேராக இருக்கட்டும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். 567ங்க, 756ன்னு கொடுத்துருந்தோம். வரிசை ஒரு ரம்மி நம்பர் மாதிரி வருது. சரிங்களா? 93 83ங்க பார்த்துக்கோங்க. 2 2 கொடுத்த மாதிரி அதே பேட்டர்னில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 543. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 0 214 410. சரிங்களா? இதான் நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபார்முலாவில் முக்கியமாக வந்த நம்பர் தான். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 3 4 ஃபார்முலா வந்ததை நம்ம காமிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 3 4 வந்ததை நம்ம காமிக்கலாம். 0 5 5 ஒரு ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு தெரியும். 7 4 4 985 637 513 857ங்க. இந்த மாதிரி தாங்க அடுத்த ஃபார்முலா நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 4 5 இருக்கிற ஃபார்முலா இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 3 4 4 7 4 4 கொடுத்துருக்கோம், 3 4 4 கொடுத்துருக்கோம், மேலே 4 4 கொடுத்துருக்கோம். எடுத்துக்கோங்க. 374 472 4. சரிங்களா? இது எப்படி வேணாலும் வருதுங்க. 6 4 4 இந்த வந்து ஃபாலோயிங் நம்பர்னால அப்படியே கொடுத்துட்டோம். 649 7 7 4 869ங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரிங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு மோட்டிவ், எங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணி நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், 167 757 எடுத்து பிரித்து எழுதியிருக்கோம். ஸோ 7 7ன்றதுனால ஒரு 7ஆம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனுடைய பவர் 2ஆம் நம்பர் சி போர்டு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 4 5 அப்படின்னு இருக்கு. சரி, 5 6 7 வரலாம். சரி, அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர்ஸ் தாங்க பி போர்டில் அமையறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதையும் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 387 472 0 62 0 82. ஸோ இந்த மாதிரி பேர் தாங்க வந்திருக்கு. ஷார்ட்கட்டில் இருக்கிறத பார்த்து எடுத்து பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.